பாகிஸ்தான்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு, நம்ம வந்து இவங்களை பற்றி ஒரு ஏதாச்சும் பேசுறதுக்கு ஒரு டாபிக் எடுக்கிறோம், இல்லை இஸ்லாமிய நாடுகளுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் நடந்துட்டுருக்கு, பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொன்னோன்னா எல்லாருக்கும் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு கருத்து, இல்லை இல்லை இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய ஒரே நாடு பாகிஸ்தான் மட்டும்தான். இப்போ சமீபத்தில் கூட பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் நடுவில் ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் டீலானது சைன் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், இல்லை தெரிஞ்ச நபர்கள் வந்து மறைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் எந்த அளவுக்கு பாலஸ்தீனியர்களை கொன்று குவிச்சிட்டு இருக்காங்களோ, நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறது வந்து எப்படி சொல்கிறது, நிறைய பேருக்கு வந்து நீ இஸ்ரேலுக்கு எதிராக பேசுகிறன்ற மாதிரி வரலாம். ஆனால் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் எந்த அளவுக்கு கொன்று குவிச்சிருக்காங்களோ அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் வெறும் சில நாட்களில் பாகிஸ்தானோட உதவியோட ஒரு நாடு செஞ்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் அதை நடத்தினதே பாகிஸ்தான்னு சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தானோட அன்னைக்கு கமாண்டர் இன் சீஃபாக இருந்த ஒரு நபர் இந்த ஒரு சம்பவத்துக்கு பின்னாடி இருந்திருக்காரு. ஆல்மோஸ்ட் பண்ணதே அவர் தான். இதை வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாத ஒரு நிகழ்வு, இல்லை நிறைய பேருக்கு வந்து இப்படி ஒரு சம்பவங்கள் இருக்குதுன்றதே தெரியாத அளவுக்கு வரலாறுகள்லேருந்து இது ஒரு மறைக்கப்பட்ட ஒரு சம்பவமாக இருந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சில நாட்களில் 5000லேருந்து 25,000 நபர்கள் வரைக்கும் பாலஸ்தீனியர்கள் இறந்த ஒரு நிகழ்வு, Black Septemberனு சொல்லுவாங்க. இதை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அகி Tamil Pokkisham TP Trendings. இந்த Black Septemberனா நம்ம என்னன்னு பார்க்கணும்னா, ரொம்ப வரலாறுல கொஞ்சம் முன்னாடி போக வேண்டிய ஒரு தேவையானது ஏற்படும். சரியாக சொல்லணும்னா 1967 6 நாள் யுத்தத்தை பற்றி வரலாறுகளை படிக்கிறவங்க, இல்லை இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட அந்த ஆய்வுகளை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு இருக்கவங்க, இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட செய்திகளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ஜார்டன், எகிப்து, சிரியா இந்த 3 நாடுகளும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு யுத்தத்தை தொடங்குறாங்க. ஆனால் இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் தான் ஜெயிச்சாங்க. 1967 வரைக்கும் இஸ்ரேலோட நிலப்பரப்புன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய காசா, மேற்கு கரை, இதெல்லாம் வந்து நீங்களான பகுதிகள் மட்டும்தான். ஆனால் இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் ஜெயிச்சதுக்கு அப்புறமா எகிப்து கிட்ட இருந்து சினாய் பெனின்சுலாவை கம்ப்ளீட்டாக ஆக்குப்பை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காசா ஸ்ட்ரிப்பை மொத்தமாக எடுத்துக்கிறாங்க, வெஸ்ட் பேங்கை மொத்தமாக ஆக்குப்பை பண்ணுறாங்க, ஈஸ்ட் ஜெருசலேம், கோலன் ஹைட் சிரியா கிட்ட இருந்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடங்களை இந்த இடத்துல பிடிச்சு முடிச்சிடுறாங்க. இப்போ இந்த பிரச்சனையினால என்ன ஆகுதுன்னா, காசாவும் இந்த இடத்துல இஸ்ரேலோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி மேற்கு கரையும் வெஸ்ட் பேங்க் இந்த இடத்துல இஸ்ரேலோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள், சில குறிப்புகள்லாம் எடுத்து பார்த்தோன்னா 1,20,000லேருந்து 1,30,000 பாலஸ்தீனியர்கள் வரைக்கும் ஜார்டனுக்கு அகதிகளாக போயிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அடுத்த சில வருஷங்களே 1970ல ரோஜர்ஸ் பிளான்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் எகிப்தும் ஒரு முக்கியமான ஒரு அமைதி உடன்படிக்கைக்கு வராங்க. இதன்படி பார்த்தோன்னா இவங்க எந்தெந்த இடத்தெல்லாம் இவங்க பிடிச்சிருந்தாங்களோ, ஏன்னா சினாய் பெனின்சுலா ஒப்படைக்கப்பட்டாலும் அதுக்கப்புறமும் சில பிரச்சனைகள் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் இருந்துச்சு. ஸோ நார்மலைஸ் பண்ணுறதுக்காக இந்த ரோஜர்ஸ் பிளானை கொண்டு வந்து இஸ்ரேலும் எகிப்தும் இந்த இடத்துல நார்மலைஸ் ஆயிடுறாங்க. ஆனால் அப்போ வெளியில கிளம்பின பாலஸ்தீனியர்கள் ஜார்டன்ல இருந்து திரும்ப திரும்பல. ஏன்னா இஸ்ரேல் அவங்களுக்கு எதிரான பல பிரச்சனைகள்ல இது ஈடுபட்டிருந்தாங்க. இப்போ பாலஸ்தீனியர்கள் ஜார்டனுக்குள்ள இருக்காங்க. அதுவும் நூற்றுக்கணக்கான நபர்கள் இல்லை, ஆயிரக்கணக்கான நபர்கள் வரைக்கும் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க.
இவங்க வந்து ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. எகிப்தும் இஸ்ரேலும் நார்மலைஸ் இந்த ரோஜர்ஸ் பிளான்ன்றது உள்ள வந்ததும் இதுக்கப்புறம் நம்ம அரபு நாடுகளை நம்பிட்டு இருந்தோம்னா பாலஸ்தீன்ன்றது தனி ஒரு நாடா உருவாகாது. ஏன்னா அரபு நாடுகளுக்கு இஸ்ரேலை எதிர்க்கிறதுக்கான அந்த ஒரு தைரியம் கிடையாது. அப்படியே அவங்க எதிர்க்கணும்னு நினைச்சாலும் அரபு நாடுகளுக்குள்ள ஒத்துமை இல்லைன்னுட்டு அவங்க ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை அந்த இடத்துல நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அரபு நாடுகளில் யாரும் இஸ்ரேலை நேரடியாக எதிர்க்கிறதுக்கு தயாரா இல்லை. இஸ்ரேல் கூட ஏற்பட்ட அத்தனை யுத்தங்களையும் இஸ்ரேலோட துல்லிய தாக்குதல்னாலையும் இஸ்ரேல் வந்து முன்கூட்டியே ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்ஸை பண்ணதுனாலும் யாராலையுமே இஸ்ரேலை இந்த இடத்துல ஜெயிக்க முடியல. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு தேவையானதை நம்ம தான் பண்ணிக்கணும்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்து இஸ்ரேலுக்கு எதிரான சில வேலைகளில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கப்போ அடுத்த கட்டமா ஜார்டனும் இஸ்ரேல் கூட நார்மலைஸ் பண்ண போறாங்க. ஜார்டன் வந்து இங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற போறாங்கன்ற மாதிரி சில செய்திகளானது உள்ள பரவுது. ஸோ உள்ள இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த டைம்ல ரொம்ப பாப்புலரா இருந்த PLOன்னு சொல்லுவாங்க, பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு, அதாவது ஹெஸ்புல்லாவுக்கு முன்னாடி இருந்த ஒரு அமைப்பு. இந்த அமைப்புக்கு அப்புறமா தான் 1982களில் ஹெஸ்புல்லான்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு லெபனனை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டுச்சு. இந்த PLO கூட சேர்ந்து அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்பு என்ன பார்த்தோன்னா அரஃபட்ஸ் ஃபட்டான்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு முக்கியமான அமைப்பு கூட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை உருவாக்குறாங்க. இப்படி உருவான இந்த பாலஸ்தீனியர்களோட கூட்டத்துக்கு சிரியாவில இருந்து ஆதரவு வந்துச்சு, லெபனன்ல இருந்து ஆதரவு வருதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடங்கள்ல இவங்களுக்கான ஆதரவு பெறுவிச்சு. அப்போ ஜார்டன் ஆண்டுட்டு இருந்த கிங் ஹுசைன் அவர்கள் இந்த ஒரு கூட்டம் பெறுகிறத கவனிக்கிறாரு. இவங்களோட அடுத்த இலக்கு ஜார்டன் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு, இஸ்ரேல் கூட நார்மலைஸ் ஆக போறாங்க. ஸோ எப்படியாச்சும் ஜார்டனுக்குள்ள இந்த அரசரோட பதவியை தூக்கணும், இல்ல இவருக்கு பதிலாக வேற யாரையாச்சும் இந்த இடத்துல எப்படி சொல்றது இந்த ஆட்சின்றதையே மொத்தமா மாத்தணும்னு சொல்லிட்டு அவருக்கு எதிரான பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிச்சு எட்ரிப்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி, சிரியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த ஒரு பகுதியை இவங்க கம்ப்ளீட்டா கேப்சர் பண்றாங்க. அப்படி கேப்சர் பண்ணதுக்கு அப்புறமா இது வந்து ஒரு புது விடுதலைக்கான இயக்கம், இந்த புது விடுதலை இயக்கத்துல நாங்க பிடிச்ச முதல் பகுதின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இடத்தை அறிவிக்கிறாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி சிரியாவில இருந்து சில பீரங்கிகள் வந்ததாகவும் அந்த இடத்துல செய்திகளானது இருக்கு. ஸோ இப்போ பாகிஸ்தானுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இது வரைக்கும் நீ சொன்னது எல்லாமே வந்து இஸ்ரேல், அரபு நாடுகள், ஜார்டன் இந்த மாதிரி இருக்கிறதுல போயிட்டு தான் இருக்கு. ஆனா இதுல நீ பாகிஸ்தானை எதுக்கு உள்ள கொண்டு வர? இப்ப நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா இது அப்படியே இந்த இடத்துல விட்டுருங்க. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் ஜஸ்ட் மெமரியில மட்டும் வச்சுங்க. இப்ப இன்னைக்கு நிலைமைக்கு வருவோம். இன்னைக்கு சமீபத்தில் பார்த்தோன்னா சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு 20 பாயிண்ட்ஸ் அடங்கிய ஒரு பிளான், காசாவுக்கான பீஸ் பிளானை ட்ரம்ப் அவர்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாரு. பாகிஸ்தானோட prime minister, commander in chief இவங்க எல்லாரையும் கூட்டு வச்சு ஒயிட் ஹவுஸ்ல முக்கியமான சில பேச்சுவார்த்தைகளை நடத்தினாங்க. ட்ரம்ப்பே அவரோட ஒரு ட்வீட்ல என்ன சொல்லியிருப்பாருன்னா, பாகிஸ்தான் வந்து நிறைய அமெரிக்காவுக்கு நிறைய விதத்துல நட்பு நாடா இருந்துட்டு இருக்கு, இவங்க மிடில் ஈஸ்ட்ல அமைதியை கொண்டு வரதுக்கு பாகிஸ்தான்ல முடியும்னு சொல்ற மாதிரி இந்த ஜெனரல் அசிம் முனீர் அவர்களை மென்ஷன் பண்ணி பேசியிருப்பாரு. ஒரு நாட்டோட தலைவரை கூட மென்ஷன் பண்ணாம ஒரு ட்வீட்டில் ஒரு நாட்டோட ஜெனரலை ட்ரம்ப் அவர்கள் இந்த பண்ணி மென்ஷன் பண்ணி பேசியிருக்காருன்னா அவருக்கான இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது இந்த மிடில் ஈஸ்ட்ல எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா இஸ்லாமிய நாடுகளோட பாதுகாவலனா பாகிஸ்தானை பார்க்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, பார்க்கக்கூடிய நாடுகளும் இருக்காங்க. அப்படி இருக்கப்போ இவரோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றது புரியும். அது வரைக்கும் பாகிஸ்தான் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அதாவது இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாலஸ்தீனத்தை தனி ஒரு நாடா அங்கீகரிக்கணும், காசாவை விட்டு இஸ்ரேல் வெளியில வரணும். அவங்க இஸ்ரேல்னு கூட மென்ஷன் பண்ண மாட்டாங்க, சில வார்த்தைகள் இருக்கு, அந்த வார்த்தைகளை நம்மளால இந்த இடத்துல யூஸ் பண்ண முடியாது. அந்த ஒரு பேரை மென்ஷன் பண்ணி தான் இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஸ்டேட்டையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனா அட்ரா ராஜா பல்டின்னு சொல்லிட்டு இந்த ட்ரம்ப்போட அந்த மீட்டிங் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா காசா பிளானை நாங்க வரவேற்கிறோம். அதாவது அதுல காசாவில் என்ன நன்மை நடக்க போகுதுன்றதை மென்ஷன் பண்ணல, ஹமாஸோட நிலைமை என்ன ஆக போகுதுன்றதை மென்ஷன் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன விதமான சுதந்திரங்கள் கொடுக்கப்படும், இல்லை காசா இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் சொல்லுவாங்கல்ல, பாலஸ்தீன் சொல்றது தனி நாடாக அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம், அதை பற்றி எதுவும் பேசல. 1967க்கு முன்னாடி பார்டர்ஸ் எப்படி இருந்துச்சு, அதை திரும்ப கொண்டு வரவங்களா அதை பற்றி எதுவுமே பேசல. இஸ்ரேலை புகழக்கூடிய ஒரு விதமா இஸ்ரேல் கூட எங்களுக்கு டைஸ் நல்லா இருக்கு, காசாவோட இந்த பீஸ் பிளானை வரவேற்கணும்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல ஒரு மனுஷன் மாத்தி பேசுறதுக்கே கஷ்டமா இருக்கக்கூடிய விஷயத்த சிம்பிளா ஒரு நாடு, ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய நபர் கம்ப்ளீட்டா இந்த இடத்துல மாத்திட்டாரு. நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா ரீசெண்டா ஷபாஸ் ஷெரீப் அவர்களோட ட்வீட்டெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதுல இஸ்ரேலை எந்த இடத்துலையுமே அவர் குறை சொன்னது கிடையாது. அப்படியே ஒரு 2 வாரம் கட் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட லாஸ்ட் ட்வீட்டை அவர் எப்போ போட்டிருக்காருன்னு எடுத்து பாருங்க. இல்லை அது சம்மந்தப்பட்ட நியூஸ் நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அதுல கம்ப்ளீட்டா அப்படியே கங்கா சந்திரமுகியா மாறுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா, கங்கா சந்திரமுகியா மாறினதுக்கு அப்புறம் எப்படி இருந்தான்னு அந்த ஒரு டோன்ல அவர் இருந்தது தெரியும். சரி, ஓகே ஆர்கே, இப்போ இஸ்ரேலுக்கு வந்து பாகிஸ்தான் ஏதோ சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது, காசாவை அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கை கழுவுறாங்க தெரியுது. இதுக்கும் அந்த கவுண்ட் ஒன்று சொன்னால ஒரு 25,000 நபர்கள் வரைக்கும் இறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்குனாங்கன்னு சொல்லிட்டு அந்த துரோகத்தை எப்போ பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலாக இவங்க இப்போ பண்ணியிருக்கிறதே துரோகம் தான். ஆனால் இப்போ பண்ண மாட்டாங்கன்னு ஏன் நீங்கள் சொல்றீங்க? நீங்கள் வந்து பாகிஸ்தானை வந்து ரொம்ப நம்புறீங்கன்றதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த ஒரு இன்சிடென்ட்டை சொல்கிறேன். இப்போ அப்படியே இந்த இடத்துல கட் பண்ணிட்டு 1970க்கு போவோம். ஆல்ரெடி சிரியாவிலிருந்து உதவிகள் வந்துட்டு இருக்கு. பாலஸ்தீனியர்களும் PLO சார்ந்தவங்களும் ஹுசைன் அந்த நாட்டோட தலைவருக்கு எதிராக ஒரு போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதுல நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, 1967 அப்போதைக்கு பாகிஸ்தானோட கமாண்டர் ஜெனரலாக இருந்தக்கூடிய ஜியா உல் ஹக் 1967 ஜார்டனுக்கு அனுப்பப்படுறார். இவர் ஏன் மெயினாக அனுப்பப்படுறாருன்னா, பாகிஸ்தான் ராணுவம் வந்து இந்தியா கூட நிறைய வந்து போர்களில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இவங்களோட மிலிட்ரி ட்ரைனிங் இவங்களுக்கான அனுபவன்றது அதிகன்றதுக்காக ஜார்டன் ஆர்மியை வலுப்படுத்துறதுக்காகவும் ஜார்டன் ராணுவத்தை பாகிஸ்தான் தரத்துக்கு உயர்த்துவதற்காகவும் பாகிஸ்தான் கிட்ட உதவிகள் கேட்கிறாங்க. அவர் வந்து 3 வருஷமா அந்த இடத்துல எப்படி சொல்றது, அந்த இடத்துல ஃபீல்டு அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி ஜார்டன்ல இருக்கக்கூடிய ஃபோர்ஸஸ்க்கு பல்வேறு விதமான ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு எலைட்டான ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு நபரை நேரடியாக கொண்டு போயிட்டு அந்த இட்ரிப்னு ஒரு டவுன் சொன்னல, முதல் முதலா இந்த பாலஸ்தீனியர்களால பிடிக்கப்பட்ட ஒரு நகரம், சிரியா பக்கத்துல இருக்கக்கூடிய நகரம், அந்த பகுதியில அவருக்கான பொறுப்புன்றதை கொடுக்குறாங்க. இப்படி இவருக்கான பொறுப்புன்றது இந்த இடத்துல கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா வெறும் 3 வாரத்துல கம்ப்ளீட்டா சுச்சுவேஷன் ஆக்சஸ் பண்ணி, ஏன்னா எதிரில் போராடக்கூடிய நபர்கள் கிட்ட பெருசா ஆயுதம்ன்றது கிடையாது, அவங்களுக்கு எதிராக போராடக்கூடிய இந்த ஜார்டன் ஆர்மியில பீரங்கிகள் இருக்கு, விமானப்படை இருக்கு, இவங்களுக்கு தேவையான A to Z எல்லா வெப்பன் சிஸ்டமும் இருக்கு. இது எப்படி சொல்றது, ஒண்ணுமே வெப்பன்ஸ் பெருசா இல்லாத ஒரு குழு, எல்லா ஆயுதங்களும் அடங்கிய ஒரு அமைப்புக்கு எதிராக போராடினா என்ன மாதிரி ஒரு விளைவை ஏற்படுத்துமோ அந்த மாதிரி ஒரு விளைவை தான் அது ஏற்படுத்துச்சு. இந்த வெறும் ஒரு சில வாரத்துக்குள்ள ஜார்டன் இந்த ஒரு போராட்டத்தில் வெற்றி பெறாங்க. அப்படி வெற்றி பெற்றதுல அபிஷியலாக எத்தனை பாலஸ்தீனியர்களை கொண்டிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, அதாவது இந்த அரசுக்கு எதிராக போராடக்கூடிய அந்த நபர்கள் எத்தனை பேர் கொண்டிருக்காங்கன்னு பார்த்தோன்னா 5000த்திலிருந்து 6000 நபர்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ஒரிஜினல் கவுண்ட்ஸ் கிடையாது. அப்போ ஏற்பட்ட யூஎஸ் ப்ரெஷர்னால சிரியா பின்வாங்கி போயிட்டாங்க. இந்த இடத்துல உள்ள சப்போர்ட் கொடுக்கறதுக்காக உள்ள வந்த சிரியா இந்த PLO அமைப்பையும் அவங்களுக்கு ஆதரவாக போராட வந்த அந்த பாலஸ்தீனியர்களையும் விட்டுட்டு பின்வாங்கி போயிட்டாங்க. ஸோ இஸ்ரேல் இந்த இடத்துல பெருசாக எதுவும் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பாங்க, நமக்கு ரெண்டு பேர்ல எவன் செத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இந்த ஒரு கமாண்டர் அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீல்டு, அதன் மூலயமா ஏற்படுத்தப்பட்ட விளைவு 12,000 நபர்கள் வரைக்கும் அந்த இடத்துல வெறும் 6 நாள்ல இறந்தாங்க. அதாவது 3 வாரம் நடந்த இந்த பிரச்சனையில முதல் 6 நாள்ல இத்தனை அளவுக்கு நபர்கள் இறந்திருக்காங்க. காணாம போனவர்களோட எண்ணிக்கை, அதாவது இன்னைக்கு வரைக்கும் காணாம போயிட்டு அவங்களை கண்டுபிடிக்க முடியல, அந்த கணக்குல இருக்கக்கூடிய அந்த நபர்களோட எண்ணிக்கையை பார்த்தோன்னா 11,000க்கும் அதிகம். இது ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், 23,000க்கு மேல வந்துடும். அது மட்டும் இல்லாம ஒரு 2,000 நபர்கள், அதாவது இவங்க மற்ற நாடுகளுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆனாங்க, இல்லை சில நபர்கள் பார்த்தோன்னா ஒரு 1,100 நபர்கள் வரைக்கும் லெபனனுக்கு போயிட்டு இந்த இடத்துல சிரியாவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இறந்த, அதாவது யார் யாரெல்லாம் அதிகாரப்பூர்வமாக அகதிகளாக உள்ள வந்து அவங்களோட டேட்டா பேஸ் ஜார்டன்ல இருந்துச்சோ அந்த ஒரு லிஸ்ட்ல மட்டுமே இந்த அளவுக்கு அதிகமான நபர்கள் இறந்திருக்காங்க இந்த பாகிஸ்தானோட ஜெனரல் பண்ண ஒரு வேலையால. உடனே நீங்க சொல்லலாம், அவர் வந்து அந்த இடத்துல பொறுப்பேற்றுட்டா இவரோட அட்டாக் ஸ்டைலாக அது மாறிடுமா, அவருக்கான பொறுப்பு அது மாறிடுமான்னு சொல்லிட்டு. ஒரு நாட்டோட ராணுவம் போர்ல ஜெயிச்சதுன்னா நீங்க கிரெடிட்டை யாருக்கு கொடுக்குறீங்க? அங்கே இருக்கக்கூடிய வீரர்களை வீரர்கள் போராடினான்னு சொல்லுவீங்க. ஆனால் மெடல் வாங்குறதுல இருந்து அதுக்கான ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற வரைக்கும் ஜெனரல்ஸ் தான் பண்ணுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய சீஃப் தான் பண்ணுவாங்க. இந்த பிளானிங் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே இவரோட இன்வால்மெண்ட் ஆனது இருக்குது. நான் வந்து இதை விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை. நிறைய பேர் நீங்கள் வந்து பாகிஸ்தான் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நினச்சிட்டீங்க. ஆனால் இந்த பாகிஸ்தானோட கேம் பிளான்ன்றது இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்ஸில் பக்கா ஸ்னேக்கு. நீ வந்து என்ன வேணால் பண்ணிக்க, எனக்கு பணம் கொடுக்குறியா, நீ சொல்கிறவன அடிக்கிறேன், அவன் பணம் கொடுக்குறானா உன்னையே அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேட்டகரியில் ஒரு சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். இவ்வளோ நாளாக வந்து பாகிஸ்தான் நீங்கள் வந்து ஆஹா ஓஹோன்னு பேசியிருப்பீங்க, பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, பாலஸ்தீனுக்கு வந்து பாகிஸ்தான் விடுதலை வாங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு. ஐயா ஷபாஸ் ஷெரீஃப் வந்து கம்ப்ளீட்டாக எப்படி சொல்றது, இதுக்கப்புறம் வந்து அவர் பாலஸ்தீன் பற்றியெல்லாம் பேசுறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க ஐயா. ட்ரம்ப் கொடுத்துருக்கக்கூடிய ப்ரெஷரில் அங்கேருந்து வரக்கூடிய பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல இவங்க மொத்த பேரோட வாயும் அடைச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்க பாலஸ்தீனை பற்றி பெருசாக பேசினா யாராவது இதை விட ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து இவங்க வாயை திறந்தா மட்டும்தான் உண்டு. இதுக்கு மேலே எதுவுமே அவங்களால பண்ண முடியாது. அவங்க பெருசாக பேச போகிறதும் கிடையாது. பேசுவாங்க, அதாவது நேம் சேக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னும் இதை வந்து கம்ப்ளீட்டாக விட்டுறல, நாங்கள் பாருங்க இதெல்லாம் வந்து கேர் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பேருக்காக ஒரு சில பதிவுகள் அவங்களால போட முடியுமே தவிர இஸ்ரேலுக்கு எதிராகவோ இல்லை அமெரிக்காவுக்கு எதிராகவோ இவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் நடத்த முடியாது, நடத்துறதுக்கும் விட மாட்டாங்க. வரலாறுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு பேர் தான் செப்டம்பர் 17ஆம் தேதின்னு நினைக்கிறேன். இதை Black Septemberனே சொல்லுவாங்க. இந்த இன்சிடென்ட் நிறைய பேருக்கு தெரியாது, அதனால தான் நான் இப்போ இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கேன். இது வந்து பாகிஸ்தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் பேசுகிறேன். ஏன்னா சமீபத்தில் வரக்கூடிய நிறைய பதிவுகளில் நான் என்னோட வீடியோலன்னு சொல்லலை, ஜென்ரலாகவே பார்த்தோன்னா பாகிஸ்தானை வந்து ரொம்ப நல்லவனாக காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நிறைய பண்ணுவாங்க, அதுவும் பாலஸ்தீன் விஷயத்தில் ரொம்ப நல்லவனாக காமிச்சிட்டு இருக்காங்க. பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் பண்ணாத ஒரு சம்பவம், ஏன்னா இப்போதான் 60,000 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கிறது. அதுக்கு முன்னாடி வரலாறுகளில் கம்மியான டைமில் அதிக பாலஸ்தீனியர்களை கொன்ன வரலாறு பாகிஸ்தான் சம்மந்தப்பட்ட ஒரு ஜெனரலுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களை நம்பி நீங்கள் திரும்பவும் பாலஸ்தீனத்துக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருவாங்க நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படி ஒரு விஷயத்தை கண்டிப்பாக அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நியூட்ரலாக ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் இஸ்லாமியராக இருங்க, ஹிந்துவாக இருங்க, யூதனா இருங்க, கிறிஸ்டியனாக இருங்க, யாராக வேணா இருங்க, டூ ஸ்டேட் சொல்யூஷன்ன்றது இந்த இடத்துல பாலஸ்தீன் வந்து தனி நாடாக மாறணும்னா அது உலகத்தில் எந்த நாடுகளும் யார் கேள்வி கேட்டாலும் கேட்கலனாலும் சரி, அரபு நாடுகள் பேசலைன்னா இந்த இடத்துல அப்படி ஒரு விஷயம் வராது. ஏன்னா இஸ்ரேல் கூட நார்மலைஸ் பண்ணுறதுக்கு அத்தனை நாடுகளும் தயாராக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க யாருமே எதுவுமே பேசாதப்போ மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதுவும் பேசுறது இந்த இடத்துல வேஸ்டான ஒரு விஷயமா தான் முடியும். அப்படி இருக்கப்போ பாகிஸ்தான் அந்த லிஸ்ட்டில் சேர்க்குறாங்க. இன்னமும் நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்களா பாகிஸ்தான் அவங்களோட பவரை யூஸ் பண்ணி காசாவை, அதாவது பாலஸ்தீனை தனி ஒரு நாடாக அங்கீகரிக்கிறதுக்கான பிரச்சனை ஈடுபடுவாங்க? உங்களுக்கு என்ன தோணுன்றது ஜென்யூனாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.